அன்பர்களே, ஏன் இவையெல்லாம் எமக்கு நேரிடுகின்றன என்று கூறி தனது மற்றும் தனது நாட்டு மக்களுக்கு நிகழ்ந்த எல்லா துன்பங்களுக்காகவும் வருந்துகிறார் கிதியோன். ஆண்டவர் அவருக்கு தோன்றி ஆறுதல் கூறி வலிமை அளித்து தனி ஒரு ஆளாக மிதியானியரை வெல்வாய் என்று சொல்லுகிறார். நான் ஆண்டவருக்கு என்ன குறை வைத்தேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கிறது என்பது துன்ப வேளைகளில் நமது இயல்பான கேள்வியாக இருக்கிறது. துன்பங்களில் ஆண்டவர் நம்மை கைவிட்டு விடுகிறார் என்ற எண்ணம் தோன்றுவது இயல்புதான். ஆனால் கிதியோனை போல தனி ஆளாக நின்று உலகை வெல்ல ஆண்டவர் நம்மை தயாரிக்கிறார் என்பதே உண்மை. இதில் வேடிக்கை என்னவெனில், வெற்றிக்கு முன்னரும் பல வேளைகளில் வெற்றிக்கு பின்னரும் கூட கடவுள் நம்மை பலப்படுத்தியதை நாம் உணர்வதில்லை. தாயும் தந்தையுமான இறைவா, கடந்த காலத்தில் எத்தனை நாட்கள் இன்றோடு என் வாழ்வு முடிந்ததென நினைத்த வேளைகளில் நீர் எம்மோடு இருந்து வெற்றி கொடுத்துள்ளீர் என உணர்ந்து நம்பிக்கை கொள்ளும் வரம் தாரும். ஆமீன்.